السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: ومن آياته أن يرسل الرياح مبشرات وليذيقكم من رحمته ولتجري الفلك بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: لا تصبوا الريح فإنها مأمورة. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் ஹாத்தமுன் நபி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா மனித வாழ்க்கைக்கு சில காரியங்களை அல்லாஹ் அடிப்படை தேவைகளாக இயற்கையாக அல்லாஹ் அமைத்து கொடுத்திருக்கின்றான். ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு அவனுடைய உணவிலிருந்து, நீர் ஆகாரத்திலிருந்து, காற்று வகையிலிருந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அடிப்படை தேவையோ அவைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயற்கை சார்ந்த விஷயமாக, அடிப்படை சார்ந்த விஷயமாக அல்லாஹ் உலகத்தில் அமைத்து கொடுத்திருப்பதை நல்லோர் தீயோர் என்ற பாகுபாடின்றி, இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள் மறுப்பவர்கள் என்ற பாகுபாடின்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோருக்குமான ஒன்றாக அதை அமைத்து கொடுத்திருப்பதை உலக வாழ்க்கையில் நம்மால் காண முடியும்.
எந்த ஒரு பொருள் இயற்கை சார்ந்த ஒரு விஷயமாக, மனிதனுக்குண்டான அடிப்படை சார்ந்த ஒரு விஷயமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றானோ அந்த விஷயங்களில் அடியார்கள் மிகுந்த கவனத்தோடு செயல்படுத்த வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையின் வாயிலாக இந்த உலகிற்கு, இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய செய்தி. தண்ணீர் உலகத்தினுடைய அடிப்படையான ஒன்று, உணவு மனித வாழ்க்கையுடைய அடிப்படையான ஒன்று, அதுபோன்று காற்றும் மனித வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையான ஒரு பொருள். இவைகளை குறித்தெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் நிறைய இடங்களில் அல்லாஹ் பெருமைப்படுத்தி மட்டுமல்ல, மாறாக மனிதர்கள் சிந்திக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும் அர்த்தத்திலும் அல்லாஹ் சொல்லித் தருவதை நம்மால் காண முடியும். அல்லாஹ் திருமறையில் இன்னைக்கு பொதுவா எல்லா நியாமத்துகளும் நன்றி செலுத்துவதற்கு தகுந்த உகந்த நியாமத்துகள் தான். அதிலும் குறிப்பாக காற்று என்பது இன்னைக்கு சமுதாயம் எதுவெல்லாம் இலகுவாக இயற்கையாக கிடைக்குமோ அவைகளை அலட்சியத்தோடு கடந்து போவது, அவைகளை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் இருப்பது உலகத்தினுடைய பெரும்பான்மை மக்களின் இயல்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் வாயிலாக உலகம் எந்த ரீதியில் பார்க்கின்றதோ இல்லையோ, இஸ்லாமியர்கள் இறை அடியார்கள் எந்த நோக்கத்தில் இயற்கை சார்ந்த விஷயங்களை அணுக வேண்டும் என்பதற்கு உதாரணமாக அல்லாஹ் காற்றை குறித்து பேசுகின்ற பொழுது திருமறையினுடைய பல்வேறு இடங்களில் காற்றின் வகைகளை குறித்து, காற்று எதற்காக, எப்படி, எந்தெந்த நேரங்களில் அனுப்பப்பட்டது என்பதை குறித்தெல்லாம் அல் குர்ஆனுடைய பல்வேறு இடங்களில் பேசி காட்டக்கூடிய ரப்புல் ஆலமீன் திருமறையில் ஒரு இடத்தில் அல்லாஹ் இப்படி பேசுகின்றான். வல் முர்சலாத்தி உருஃபா ஃபல் ஆசிஃபாத்தி அஸ்ஃபா வன் நாஷிராத்தி நஷரா ஃபல் ஃபாரிகாத்தி ஃபர்கா. பொதுவாக இறைவனுடைய நியதி ஒன்று உண்டு. ஏதேனும் ஒரு மனித சமுதாயத்திற்கு தேவையான ஒரு அறிவு சார்ந்த, அடிப்படை சார்ந்த முக்கியமான விஷயங்களை அல்லாஹ் பதிவு செய்கின்ற பொழுது அதற்கு முன்பாக அல்லாஹ் சத்தியம் செய்து அந்த விஷயத்தை அல்லாஹ் பேசுவான். இது குர்ஆனுடைய அல்லாஹ்வுடைய அழகிய ஒரு போங்கு. அப்படிதான் அல்லாஹ் இந்த சூராவுடைய 4 வசனங்கள் அல்லாஹ் நான்கிற்கும் அல்லாஹ் சத்தியம் செய்யறான். அந்த 4 வசனங்களுமே காற்றை குறித்து பேசக்கூடிய வசனங்கள். வல் முர்சலாத்தி உருஃபா, மழைக்கான மேகங்களை அனுப்பக்கூடிய காற்றின் மீது சத்தியமாக. ஃபல் ஆசிஃபாத்தி அஸ்ஃபா, புயலின் அறிகுறியாக வேகமாக வீசக்கூடிய காற்றின் மீது சத்தியமாக. வன் நாஷிராத்தி நஷரா, மழை பொழிவதற்காக மேகங்களை அனுப்புகின்ற காற்றின் மீது சத்தியமாக. ஃபல் ஃபாரிகாத்தி ஃபர்கா, ஒன்று கூடிய மேகங்களை பிரிப்பதற்காக காற்றை அனுப்புகின்ற அந்த இறைவன் மீது சத்தியமாக. இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 4 வசனங்கள், அந்த நான்கும் காற்றை குறித்து பேசுகின்றது. அந்த நான்கின் துவக்கத்திலும் அல்லாஹ் சத்தியமிட்டு பேசுகின்றான். இமாம்கள் சொல்லித் தருவாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயற்கை சார்ந்து இருப்பதினால், இலகுவாக கிடைக்கப்பெறுவதனால் மனிதா காற்றை அலட்சியப்படுத்தி விடாது, காற்றின் விஷயத்தில் கவனக்குறைவாக இருந்து விடாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹ் காற்றின் மூலமாக கூட, காற்றை கொண்டு கூட அல்லாஹ் சத்தியம் செய்து இது போன்ற விஷயங்களை பேசுகின்றான் என்பதாக இமாம்கள் சொல்லித் தருவாங்க. பொதுவாக அறிவியல் சொல்லித்தரக்கூடிய உண்மையும் அதுதான். காற்று மனிதனால் ரொம்ப அற்பமாக பார்க்கப்படக்கூடிய ஒன்று. ஆனால் காற்று மனிதனுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா பொருட்களுக்கும் காற்று என்பது அவசியமான ஒன்று. எல்லா பொருட்களுக்கும் காற்று என்பது அவசியமான ஒன்று. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாமா கஅபுல் அஹ்பார் ரஹமத்துல்லாஹி அலைஹி தப்சீர் இப்னு கசீரில் அவருடைய கருத்தை பதிவு செய்வாங்க. காற்றை சமுதாயம் அற்பமாக இலகுவாக கருதலாம், ஆனால் காற்றின் அவசியம் என்ன தெரியுமா? லவ் ஹபிசத்தி ரீஹு அனின் நாஸ் சலாசன் லன் தன்ன மா பைன ஸமாஇ வல் அர்த். பெரிதாக அல்ல, ஒரு 3 தினங்கள், ஒரு 3 தினங்கள் உலகத்தில் அல்லாஹ் காற்றை தடுத்து விட்டால், உலகத்தில் அல்லாஹ் காற்றை தடுத்து விட்டால், லன் தன்ன மா பைன ஸமாஇ வல் அர்த், வானம் பூமிக்கு மத்தியில் எதுவெல்லாம் இருக்குமோ எல்லாம் கெட்டு போகும், எல்லாம் நாறி போகும். வானம் பூமிக்கு மத்தியில் மனிதன் மட்டுமல்ல, உயிரினங்கள் மட்டுமல்ல, செடிகொடிகளை கடந்து வானம் பூமிக்கு மத்தியில் எந்த பொருட்கள் இருக்குமோ எல்லாமே கெட்டு போகும். காரணம், காற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயற்கையாக கொடுத்திருக்கிறான். அந்த காற்றின் மூலமாகத்தான் அல்லாஹ் உலகத்தினுடைய பல்வேறு விஷயங்களை பாதுகாக்கின்றான், பராமரிக்கின்றான் என்கின்ற கருத்தை ஹஜ்ரத் கஅபுல் அஹ்பார் ரஹமத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லித் தருவாங்க.
உலக வரலாறுகளில் பொதுவாக இன்னைக்கு நாம நல்லா இருப்போம், திடீர்னு பயணப்பட்டு ஒரு ஊருக்கு போவோம், ஒரு 2 நாள் பயணம் அல்லது ஒரு 3 நாள் பயணம், பயணம் செஞ்சுட்டு திரும்பி வந்திருப்போம், உடல்நிலையில மாற்றம் வந்துடும், உடல்நிலையில மாற்றம் வந்துடும், இதே நோயாய்ப்பட்டு போயிடும். காரணம் என்னங்க? காற்று சீதோஷ நிலை மாறியதினால், சீதோஷ நிலைகள் மாறியதினால் மனித உடம்புகள் மாற்றத்தை தெரிவிக்குது. இது இன்றைய அறிவியலும் சொல்லக்கூடிய கருத்து. நாம் வரலாற்று ரீதியாக பார்த்தாலும் இன்றைய மதீனா நகர் அண்ணன் பெருமானார் மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள், சுவனத்தின் பூங்கா இன்றைய மதீனா, அதில் மாற்று கருத்தே இல்லை. சுவனத்தினுடைய ஒரு பூங்கா இன்றைய மாமதீனா, அதில் மாற்று கருத்தே அல்ல. ஆனால் அந்த மதீனாவுடைய கடந்த கால வரலாறுகளை புரட்டி பார்ப்போம் என்று சொன்னார். மதீனாவிற்கு ஆரம்ப பெயர் நமக்கெல்லாம் தெரியும், யஸ்ரிப். மதீனாவின் ஆரம்ப பெயர் யஸ்ரிப் நகரம். யஸ்ரிபாக இருக்கும் வரை அந்த மதீனா எப்படி இருந்தது தெரியுமா? அந்த மதீனாவிற்குள் யார் பிரவேசித்தாலும், அந்த மதீனா நகருக்குள் சென்று தங்கி இருந்துவிட்டு யார் வெளியில் வந்தாலும் அவருடைய உடம்புக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுரும், அவங்களுடைய உடம்புல ஏதேனும் பாதிப்பு வந்துடும். இது கடந்த கால வரலாறுகள். எதுவரை கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை தோழர்களும் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்வார்கள். மதீனா மாநகரை வந்தடைகின்றார்கள். மதீனாவிற்கு யஸ்ரிபிற்கு என்ன பழக்கம் இருந்ததோ அதே பழக்கம் அருமை சஹாபாக்களுக்கும் இருந்தது. ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டு வந்த அருமை சஹாபாக்கள், குறிப்பாக சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் காய்ச்சலுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இருவருக்குமே காய்ச்சல் ஏற்பட்டது. புகாரியினுடைய ஹதீஸ். காய்ச்சலால் பாதிப்புக்கு உள்ளான எனது தந்தையையும் அருமை நபியின் தோழர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இருவரையும் நான் சந்திக்க சென்றேன். சந்திக்க சென்று இருவரிடம் கேட்டேன், யா அபதி கைஃப தஜிதுக, யா பிலால் கைஃப தஜிதுக, என் தந்தையே இப்போ உடல்நிலை எப்படி இருக்குது, என்னவா உணர்றீங்க? அருமை நபியின் தோழரை பிலால் ரலியல்லாஹுவே, உங்க உடம்பு எப்படி இருக்கு, என்ன உணர்றீங்க?
சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இருவருமே கவிதையா தனது பதிலை சொன்னதாக பதிவு செய்வாங்க. இருவர் சொன்ன கவிதையின் கருத்தும் ஒன்றுதான். என்ன தெரியுமா? அதாவது இந்த காய்ச்சலுடைய வலியை எங்களால் தாங்க முடியல, ஏதோ மூத்துக்கு நெருக்கமா நாங்க இருக்கிறோம் போல தெரியுது. காய்ச்சல் தான், ஆனா எதிரியுடைய பாதிப்பு அப்படிதான் இருக்கும். ரெண்டு பேருமே சொன்னாங்க, காய்ச்சலின் பாதிப்பு நாங்கள் மௌத்திற்கு நெருக்கமாக இருப்பதை போன்று இருக்கின்றது என்கின்ற வார்த்தையில் கவிதையாக இருவரும் சொன்னாங்க. இந்த பதிலை கேட்ட ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தனது அருமை கணவர் அண்ணன் பெருமானார்ட்ட வருவாங்க, வந்து சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹின் உத்தரவு, உங்களின் கட்டளை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் ஹிஜ்ரத் பயணம் வந்துட்டாங்க. ஆனால் வந்தவர்களுக்கு காய்ச்சல் வந்திருக்கின்றது, சாதாரண காய்ச்சல் அல்ல, அவர்களால் தாங்க முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்பொழுதுதான் முதன் முதலாக துஆ செய்தாங்க, அல்லாஹும்ம இறைவா ஹப்பிப் இலைனல் மதீனா கஹுப்பினா மக்கா. இறைவா, மக்கா எங்களது தாயகம், நாங்கள் பிறந்த ஊர், நாங்கள் பிறந்த மண். அந்த மண்ணை நாங்கள் எப்படி நேசித்தோமோ, அந்த மண்ணின் மீது எங்களுக்கு எப்படி பிரியம் உருவானதோ இறைவா அது போன்ற பிரியத்தை இன்னும் சொல்றாங்க, அவு அஷத்த, அவு அஷத்த, அல்லது மக்காவை விட அதிகமான பிரியத்தை இறைவா இந்த மதீனாவின் மீது கொடுத்து விடு. அடுத்து கேட்பாங்க, வபாரிக் ஃபீ சாஇனா வ முத்தினா, இந்த மதீனாவுடைய அளவை நிறுவைகளில் விவசாயிகள் பரக்கத்தை தாயா அல்லாஹ். அடுத்து கேட்பாங்க, வன்குல் ஹும்மாஹா, யா அல்லாஹ் வன்குல் ஹும்மாஹா, இந்த காய்ச்சலை இடம்பெயரச் செய்துவிடு. எங்கு தெரியுமா? ஃபஜ்அல்ஹா பில் ஜுஹ்ஃபா, இந்த மதீனாவிலிருந்து பல மைல்கள் தூரப்பட்ட ஹுஜ்ஃபா என்கின்ற பூமிக்கு இந்த காய்ச்சலை மாற்றிவிடு யா அல்லாஹ் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்தார்கள். அந்த துஆவின் பிறகுதான், அந்த துஆவின் பாக்கியத்தின் பிறகுதான் இன்றைய மதீனா ஹஜ்ஜுக்கோ உம்ராவிற்கோ சென்றுவிட்டு வந்தவர் சொல்லக்கூடிய வார்த்தை, அண்ணன் பெருமானார் இந்த பூமியை சொர்க்கத்தின் பூங்கா என்று சொன்னார்களோ, உண்மையிலேயே சென்றுவிட்டு வந்தவர்கள் அனுபவித்தவர்கள் சொல்வார்கள், மக்காவில் இருக்கக்கூடிய நெருக்கடியை மதீனாவில் நாங்கள் உணரவில்லை.
மக்காவும் புனித பூமிதான். ஆனால் மக்காவில் இருக்கக்கூடிய நெருக்கடியை நாங்கள் மதீனாவில் உணரவில்லை. காரணம், சுவனத்து பூங்கா அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான். அதை இன்றளவும் ஏன் கியாமத் வரையும் அல்லாஹ் அதை பாதுகாத்து வைத்திருக்கின்றான். இங்கு நாம் சொல்ல வரக்கூடிய விஷயம், ஒரு காற்று அது அதனுடைய தன்மைகள் மாறி போகின்ற பொழுது, ஒரு காற்று நாம் உள்ளூரில் இருக்கின்றோம், பிறந்த ஊரில் இருக்கின்றோம், நமக்கு எந்த பாதிப்பும் தெரிகிறதில்லை. ஆனால் அதே காற்று வெளியூருக்கு செல்கின்ற பொழுது அல்லது வெளிநாட்டிற்கு செல்லுகின்ற பொழுது ஒரு காற்றின் மாறுபாடு மனித உடலை, நமது ஆரோக்கியத்தை கொஞ்சம் அசைத்துத்தான் பார்க்கின்றது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆக காற்று அது எப்பேற்பட்ட பாக்கியத்தை கொண்டது. ஒரு காற்றின் மாறுபாடு எப்பேற்பட்ட தன்மைகளை எல்லாம் மனித உடம்புகளில், மனித வாழ்க்கையில் நிகழ்த்தி காட்டும் என்பதற்கு இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் சான்று. அதுபோன்று அல் குர்ஆன் பதிந்து வைத்திருக்கக்கூடிய மற்றொரு வரலாறு, முன் வாழ்ந்த நபிமார்கள், மதியின் வாசிகள், நபியினா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களும் அநியாயக்காரர்கள், மிகப்பெரிய அநீதங்களை நபீனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கும் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் செய்து கொண்டே இருந்த பொழுது இறுதியா நபீனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் எச்சரிக்கை செஞ்சாங்க. எச்சரிக்கை செஞ்சாங்க. அவன் கேலியா கேட்டான், உன்னெல்லாம் பார்த்தா சூனியக்கார மாதிரி இருக்குது, நீ ஏதோ இறைவன் இறைவன் சொல்றிய, அவனை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் வேதனை வந்து இறங்கிவிடும் என்று சொல்கின்றாயே. ஃபஅஸ்கித் அலைனா கிஸஃபம் மினஸ் ஸமா இன் குன்த மினஸ் சாதிகீன். நீங்கள் சொல்வதை போன்று உண்மையிலேயே நீங்கள் நபியாக இருந்தால் அந்த வானத்துல ஒரு துண்டு உடைஞ்சு எங்க மேல உலட்டும் பார்ப்போம். ஃபஅஸ்கித் அலைனா கிஸஃபம் மினஸ் ஸமா, வானிலிருந்து ஒரு பகுதி உடைந்து அது எங்கள் மீது உடட்டும், நீ உண்மையான நபிதான் நாங்க ஏத்துக்கிறோம்டாங்க. இதுதான் இறுதி வாய்ப்பு. அல்லாஹ் அளித்த வரலாறை பேசி காட்டுவான். என்ன நடந்தது தெரியுமா? தஃசீர் இப்னு கசீர், குர்துபி போன்ற பிரபலியமான எல்லா விரிவுரைகளும் இதைத்தான் சொல்லுகின்றது. என்ன நடந்துச்சு? அதுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்னல்லாஹ சல்லத்து அலைஹிமுல் ஹுர்ர சபஅத் ஐயாம். அல்லாஹ் 7 நாட்கள் தொடர்ந்து கடுமையான உஷ்ணத்தை அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்துட்டான். கடும் உஷ்ணம், வெளியில மட்டுமல்ல, வீட்டுக்குள்ள மட்டுமல்ல, எங்கேயும் பார்க்க முடியாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஹத்தா மா யதுல்லுஹும் மின்ஹு ஷை, அவனுடைய கண்ணுக்கு நிழல் தரக்கூடிய எந்த ஒரு பொருளுமே தட்டுப்படலை. அப்படி இருந்தாலும் அதுவும் வெக்கையா தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வேதனை அல்லாஹ் கொடுத்தான். 7 தினங்களுக்கு பிறகு ஃபஅர்சலல்லாஹு அலைஹிம் லுல்லா, அல்லாஹ் அவர்கள் மீது ஒரு மேகத்தை அல்லாஹ் இறக்கினான். ஃபதஹல தஹ்தஹா ரஜுலுன், அந்த மேகத்தை பார்த்த உடனே ஒரு மனிதர் மேகத்துக்கே வந்து நின்றாரு. வந்தவர் மேகத்துக்கு நின்றுகிட்டு மேகத்துடைய குளுமையை அனுபவிச்ச உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டாரு. யா கௌம் மா ரஅய்து கல் யௌமி லில்லன் அத்யப வலா அப்ரத மின் ஹாதா. இன்னைக்கு நான் அனுபவிச்ச மாதிரி ஒரு குளிர, ஒரு இன்பத்தை நான் இதுவரைக்கும் அனுபவிக்கவில்லை, நீங்களும் ஓடி வாங்க, நீங்களும் ஓடி வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டார். ஹலும்மு இலைஹி ஜமீஆ, அந்த ஒட்டுமொத்த சமுதாயம் அந்த மேகத்தின் நிழலை தேடி அந்த குளிர்ந்த காற்றிற்காக ஓடி வந்தார்கள். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், ஃபஅகதத்துஹும் அஸாப் யௌமி துல்லா, அந்த நிழல் தரக்கூடிய அந்த கூட்டத்திற்கு நான் வேதனை இறக்கினேன். ஆக காற்று மனித சமுதாயத்திற்கு அடிப்படையான ஒன்று. அது இல்லை என்கின்ற பொழுது, அந்த காற்று இல்லை என்கின்ற பொழுது அது எப்பேற்பட்ட நகரமாக இருந்தாலும் அது நரகமாக மாறி போகும் என்பதை இது போன்ற வரலாறுகளின் பின்னணியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிய வரலாறு மூலமாக நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுவான். நாம் வாழும் காலம் அறிவியலினால் எப்பேற்பட்ட துறைகளையும் அறிவியலினால் எப்பேற்பட்ட காரியங்களையும் வென்றெடுத்து விட முடியும் என்று நம்பக்கூடிய, நம்ப வைத்துவிட்ட ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு காலகட்டத்தில், அறிவியல் உலகம் படைத்துவிட்ட ஒரு காலகட்டத்தில் தான் எந்த இயற்கையை நீங்கள் கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வாருங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றானோ அந்த இயற்கையை, குறிப்பாக காற்றை அசுத்தப்படுத்திவிட்டு, இனிமேல் வரக்கூடிய தலைமுறைகள், சமுதாயங்கள் இந்த பூமியில் வாழ முடியுமா என்று யோசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு காற்றை மாசுபடுத்திவிட்டு இன்றைய அறிவியல் உலகம் பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறோம். நாங்கள் அறிவியல விண்ண தொட்டுட்டோம், நாங்கள் அறிவியலை எதையோ சாதிச்சிட்டோம், நாங்கள் சாதிக்காத தொடாத இடங்களே கிடையாது. ஆனா வாழ்ற பூமி நாசம், வாழுகின்ற பூமி நாசம். கண்களுக்கு முன்னால் அல்லாஹ் காட்டிக் கொண்டிருக்கிறான். முதலிடம் இந்தியாவின் தலைநகர் டெல்லி. காற்றின் அளவு தரம் எப்படிங்க? 640. காற்றின் தரம் 640. வாழவே தகுதி இல்லைங்கிற குறியீடு இது. இரண்டாம் இடம் நம்ம புண்ணியம் சென்னை, 400 தாண்டியாச்சு.
இன்னைக்கு டெல்லியில மாசை கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு விதமான கண்டிஷன்கள். என்ன கண்டிஷன்? ஸ்கூலு பஸ் வேணும் போக்குவரத்து தடை, ஸ்கூல் ஆன்லைன் நடக்குது. ஸ்கூலாவது பரவாயில்லை, உச்ச நீதிமன்றம் மதியம் வரைக்கும் தான் செயல்படணும், மதியத்துக்கு மேல கிடையாது. ஆஜராகக்கூடிய வக்கீலு ஆன்லைன்ல தான் ஆஜராகணும், நேரில் வர வேண்டாம். அரசோ தனியார் மையமோ எல்லா ஊழியர்களும் 50% ஊழியர்கள் தான் கம்பெனிக்கு வரணும், மற்ற 50 பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம். மீறி வந்தா 10,000 அபராதம். உலக சுகாதார நிறுவனம் அறிவிக்குதுங்க, உலக மக்கள் தொகையில் 99% பேர் தரமற்ற காற்றையே சுவாசிக்கின்றார்கள், தரமற்ற காற்றையே சுவாசிக்கின்றார்கள். அதே உலக சுகாதார நிறுவனம் இன்று நாம் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களில், ஆபத்துகளில் மிகப்பெரிய ஆபத்து காற்று மாசுபாடு. அடுத்து சொல்றது, உலக அளவில் 4.2 மில்லியன் கோடியை தாண்டியாச்சு, 4.2 மில்லியன் இறப்பிற்கு காரணம் தகுதி இல்லாத காற்று. இது மட்டுமல்ல, இது தொடர்கின்ற பொழுது என்ன நடக்கும்? நுரையீரல் பாதிப்பு, குறைந்த ஆயுள், ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் பிரச்சனை, இதய நோய், பக்கவாதங்கள், நுரையீரல் புற்றுநோய், இது போன்ற நோய்கள் எல்லாம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இது போன்ற நோய்கள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். வளரும் தலைமுறைகளுக்கு நாம் விஷத்தை தான் விட்டு விட்டு செல்கின்றோமே தவிர வேறு எதுவும் இல்லை. இதெல்லாம் விட ஆச்சரியம் என்ன தெரியுமா? உலகத்தில் எங்கேயும் கேள்விப்படாத நிகழ்ச்சி. கிரிக்கெட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ். சில நேரங்கள்ல ஒரு போட்டி தடை செய்யப்படும். ஏங்க? மழையினால அல்லது பிச்சு சரியில்லை, இப்படிலாம் தடை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா புதன்கிழமை இரவு ஊபி தலைநகர் லக்னோவில் நடக்க இருந்த ஒரு கிரிக்கெட் போட்டி தடை செய்யப்பட்டுச்சு. ஏன் தெரியுமா? காற்று மாசுபாடினால். கண்ணே தெரியல, காற்று மாசுபாடு, கண்ணே தெரியல, பனி வேறு. எனவே ஒரு பந்துகள் கூட வீசப்படாமல் ஒரு முழு கிரிக்கெட் போட்டி தடை. இங்க நமக்கு கிரிக்கெட் போட்டி தடையானது பெருசு இல்லை. சொல்ல வருவது பல கோடிகளை செலவழித்து நடத்தக்கூடிய ஒரு போட்டி.
எதையும் செலவழித்து எப்படியும் மாற்றக்கூடிய தந்திரங்கள் தெரிந்த ஒரு போட்டி. ஆனா அத்தனை கோடியை வச்சுக்கிட்டு அவனால கட்டுப்படுத்த தெரியல, எப்படி குறைக்கிறது? இத்தனை கோடியை கையில வச்சிருக்காங்க ஒரு கிரிக்கெட் நிறுவனம். ஆனால் அவனாலே இந்த காற்று மாசுபாடை எப்படி கட்டுப்படுத்துவது தெரியவில்லை. உச்ச நீதிமன்றம் நேற்று கொடுத்திருக்குது, நேற்றைய தீர்ப்பு. என்ன அதிகாரிகள், உங்களால் பேச மட்டும்தான் முடியுது, சொல்ல மட்டும்தான் முடியுது. ஆனா இதுவரைக்கும் காற்றின் தரத்தை மாற்றுவதற்கு எந்த முயற்சியும் உங்களால் செய்ய முடியலன்றது உச்ச நீதிமன்றம். முடியாது, முடியாது. காரணம், அது அல்லாஹ் கொடுத்த நியாமத். காரணம், அது அல்லாஹ் கொடுத்த நியாமத். இனி அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு நியாமத் அது எப்பொழுது வரை நியாமத்தாக பார்க்கப்படுகின்றதோ கண்டிப்பாக அல்லாஹ் அதை நியாமத்தாக நமக்கு தந்து கொண்டிருப்பான். அது எப்பொழுது அற்பமாக மதிப்பில்லாமல் மாற்றி அமைக்கப்படுகின்றதோ நாடினால் அந்த நியாமத்தையும் அல்லாஹ் மாற்றி விடுவான். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அமேசான்ல ஒரு விளம்பரம், சுத்தமான காற்று வேணுமா எங்கிட்ட வாங்க. எப்படிங்க பாட்டில் அடைச்சிருக்கான். தண்ணீரை பாட்டில் அடைத்து அதை வாங்கி அதை பருகக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது. இனி வருங்காலங்கள் புற்றுநோயிலிருந்து உங்களது பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டுமா, வாங்க பாட்டில் சுத்தமான காற்று இருக்கு என்று வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது போன்ற மோசமான அபாயகரமான ஒரு காலத்திலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் உலக மக்கள் யாரையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.